பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, இத்தனை விமர்சையாக சிங்கப்பூரில் முதன்முறையாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான புத்தக திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கும் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தினரே, இது போன்ற முக்கிய நிகழ்வுகளில் தொடர்ந்து எனக்கு வாய்ப்பினை அன்புள்ளத்தோடு வழங்கி கொண்டிருக்கும் திரு ஆண்டியப்பன் அவர்களே, பார்வையாளர்களே, பேச்சாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவின் வணக்கம். நடுவர் அவர்களே, எனக்கு இன்னைக்கு தலைப்புல எதிரணி பேசினதுக்கு அப்புறம் சின்ன சந்தேகம் வந்துருச்சு.
வரக்கூடாது.
நீங்க ஃபாத்திமா நல்லா பேசினாங்க. முதல்ல 4 மாணவர்களுக்கும் நம்மளுடைய பாராட்டை தெரிவிக்கணும். ரொம்ப சிறப்பா பேசினாங்க. ஆனா எனக்கு ஃபாத்திமா பேசினதுல என்ன சந்தேகம் வந்ததுன்னா, இங்க தலைப்பு தமிழ்மொழி வளர்ச்சி. ஆனா அவங்க ஒரு டைரக்டர் மாதிரி ஒரு ஓப்பனிங் ஷாட் வச்சு அப்படி அந்த காஃபி குடிச்சு அப்படி தேநீர் வரும்போது குடிக்கும் பொழுது அப்படி அந்த உணர்வு பொங்குமா. இங்க கேள்வி உணர்வு பொங்குவது அச்சு தமிழா மின் தமிழான்னு இல்ல, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு என்னன்னு. அதே மாதிரி ரீல்ஸ் பார்க்கும்பொழுது நடுவுல லசாடா வருமா, பே பண்ணா அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாம ரீல்ஸ் பார்க்கலாம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வைஷ்ணவி ரொம்ப அழகா
பே பண்ணணும்ல,
அது பண்ணணும் தானே. அதுதான் பேசும்போது சொன்னாங்களே, எங்க அணியை சேர்ந்த என்னையா எங்க அணி அறிவர்தினை தப்பு பண்ணிட்டாங்க, இப்பாப் தமிழா நிகழ்ச்சிக்கு போனது குற்றமா, போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இசை ஆர்வம் போயிட்டாங்க. அதுக்கும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் மின்னிதழுக்கும் என்ன சம்பந்தம்னே எனக்கு புரியல. அடுத்தது ஹரிவர்தினி வந்தாங்க, வைஷ்ணவி வந்தாங்க. அச்சிதழை பத்தி இருக்கக்கூடிய அத்தனை ஆராய்ச்சியும் சொன்னாங்க. ரொம்ப நல்லா தெளிவா பேசினாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவங்க பேசும்போது எனக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணும்னு ஆசை வருதுன்னு வைங்க, ஒரு திருக்குறள் தேடணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஏதோ ஒரு கம்பராமாயண பாட்டு எடுக்கணும், இல்ல ஏதோ ஒரு சிலப்பதிகார பாட்டு எடுக்கணும், ஏதோ ஒண்ணு எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. டாக்டர் சொல்லியிருக்காங்க, மூளை வளர்ச்சின்னா அச்சு புத்தகம் தான் சொல்லியிருக்காங்க. என் போனை தொடாம நேரா கடகட நிர்மலா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு 15ஆம் மாடி 5வது மாடின்னு போய் புக்கை பார்த்துட்டு திரும்ப வந்து பேசினா பட்டிமன்றம் முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்பலான்றுவாங்க. அப்ப எந்த நேரத்தில் நாம் எதை பயன்படுத்த வேண்டும் என்ற புத்தி சாதுரியம் நமக்கு இந்த மின்னிதழ் கொடுக்கிறது என்பதுதான். நீங்க அடுத்தது சேவகன் வந்தாரு. சேவகன் வரும்பொழுது எனக்கு தலைப்புல என்ன பயம் வந்துருச்சுன்னா, இன்னைக்கு தலைப்பு மயிலிறகு அதிகம் குட்டி போடுவது அச்சு தமிழா இல்ல மின்னிதழான்னு எனக்கு பயம் வந்துருச்சு. சார், மயிலிறகுல குட்டி போடுறதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் இருந்தது, இல்லைன்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு என்ன மொழி வளர்ச்சிக்கு எது உதவுகிறது என்பது தானே கேள்வி. அப்ப அந்த கேள்வியை நோக்கி நம்ம இன்னைக்கு பயணிப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடைய அடுத்த சில மணி துளிகள் சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன்.
சார், இந்த மொழி அப்படிங்கிறது காலகாலமா வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த பட்டிமன்றத்தினுடைய சாராம்சத்தை நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா நடுவர் அவர்களே? இந்த தமிழ் மொழி வளர்ச்சிக்கு இரண்டு அணிகள் பேசுகின்றன, அந்த பக்கம் இந்த பக்கம். அந்த பக்கம் பேசுகிற அணி தொடக்கம், நாங்கள் பேசுவது தொடர்ச்சி. அப்போ தொடக்கம் பெரியதா தொடர்ச்சி பெரியதா என்று பார்க்கும் பொழுது தொன்மை பெரியதுதான், நாங்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதனுடைய தொடர்ச்சி தான் தமிழை வளர்த்து கொண்டு போகிறது என்று நாங்கள் பேச வந்திருக்கிறோம். அப்ப வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது, தொடர்ச்சின்னு பார்க்கும் பொழுது எல்லா விதமான மின் வசதிகளையும் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு இன்னைக்கு தமிழ்ல இருக்க மிகப்பெரிய அட்வான்டேஜ், மிகப்பெரிய வலிமை என்ன தெரியுமா? இன்னைக்கு வளரக்கூடிய அத்தனை தொழில்நுட்பத்தையும் தன்னகத்தே அடக்கி கொண்டிருக்கிற ஒரு மொழி இருக்கிறது என்றால் அது தமிழ் மொழி. அப்ப அந்த தமிழ் மொழியை எங்கு போனாலும் எங்களால் வளர்க்க முடியும் என்று நாங்கள் சொல்லவில்லை, தமிழ் மொழியே சொல்கிறது, நான் வளர்த்துக் கொள்வேன் என்று, வளர்ந்து விடுவேன் என்று. அப்ப அந்த மொழியை இன்னைக்கு கொண்டாடுவதற்கு மின்னிதழ்கள் உதவுகின்றன என்பதுதான் எங்களுடைய வாதம். சரி, கொஞ்சம் பின்னாடி போகணுமா? இப்ப நம்ம கொஞ்சம் பின்னாடி போகும்பொழுது சார், ஆதி மனிதன் என்ன பண்ணான்? அவன் ஏதோ ஒரு ஒளி வடிவம் இருந்தது, ஒளி வடிவத்திலிருந்து வரி வடிவம் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் என்னை விட நிறைய படித்தவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள், இந்த அவையில் இருக்கிறார்கள். அப்போ அப்படி தொடர்ச்சியா வரும் பொழுது ரெட் இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனிதர்கள் மிருகத்தின் தோலில் எழுத ஆரம்பித்தார்கள் என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட ஏறக்குறைய 16ஆம் நூற்றாண்டுல தான் முதல்ல ஐரோப்பால அச்சு வடிவமே வர ஆரம்பிக்குது. 1577 தான் முதல்ல வருது. அதுக்கப்புறம் தான் தமிழ்ல முதல் அச்சு நூல்கள் வெளிவர ஆரம்பிச்சன. அப்போ முதல்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய வடிவம் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே தான் வந்திருக்கிறது. முதல்ல ஆரம்பத்துல எப்படி இருந்ததோ ஓலைச்சுவடியில இருந்து அதுல இருந்து இதுல இருந்து எல்லாம் மாறி இன்னைக்கு ஒரு வடிவம் வந்திருக்கு. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இன்னைக்கு இங்க இருக்கிற மின் வடிவம் இன்னும் சில ஆண்டுகள் கழித்து மாறிவிடும் என்பதுதான் உண்மை. ஆனால் அதற்கு தமிழ் தயாராக இருக்கும் என்பதுதான் அதுக்கு அடுத்த உண்மை. அப்ப நீங்க மின் வடிவம்ங்கிறது இன்னைக்கு பட்டி மண்டபம், இதே புத்தக திருவிழா எழுத்தாளர்கள் இன்னொரு 20 ஆண்டுகள் கழித்து நடக்கும் பொழுது மின் வடிவமா இல்ல அப்போ இருக்கிற வடிவமான ஒரு பட்டிமன்றம் நடக்கும். அப்போ அச்சுத்தமிழ் அச்சு வடிவம் போயிடும்னு நான் சொல்லல, ஆனால் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிற ஒரு வடிவம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். இதுல என்னன்னா, எனக்கு என்ன ஆச்சரியம்னா, தமிழ் தன்னையே தருகிறது தொழில்நுட்பத்திற்கு. அப்ப தமிழே தரும் பொழுது அந்த 3 பேர் மட்டும் இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொன்ன என்ன நியாயம்? அப்ப தமிழ் தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு பார்க்கும் பொழுது தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுது. ஏன் தமிழ் தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளுதுன்னு பார்ப்போமே. பாரதிதாசன் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை, ஒரு கவிதை எழுதினார். யாரை பத்தி எழுதினார்? பாரதியை பத்தி எழுதினார். என்ன எழுதினார்? பைந்தமிழ் தேர்ப்பாகன் செந்தமிழ் தேனி சிந்துக்கு தந்தை குவிக்கும் கவிதை குயில் அப்படின்னு.
சிந்துக்கு தந்தை.
சார், இந்த பைந்தமிழ் தேர்ப்பாகன் தான் ரொம்ப முக்கியமான வரி. ஏன் பாரதிய பைந்தமிழ் தேர்ப்பாகன்னு சொன்னான் பாரதிதாசன்?
தமிழை தேரில் ஏற்றி எல்லா இடத்திற்கும் கொண்டு போன பெருமை பாரதிக்கும் இல்லையா? தமிழை தேரில் ஏற்றி எல்லா இடத்துக்கும். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ரொம்ப அருமையா சொல்லுவார், எட்டயபுரத்தில் இரட்டை பிரசவம், ஒன்று பாரதி, இன்னொன்று புதிய தமிழ் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தமிழை பாரதி ஒரு மீடியமா இருந்து கடத்தி செல்றார் எல்லா இடத்துக்கும். இன்னைக்கு அந்த பாரதி பண்ண வேலையை தான் இந்த மின்னிதழ் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நாங்க சொல்றோம். எங்கேயோ இருக்கிற தமிழ, யாரோ எழுதிய புத்தகத்தை, யாரோ பிரசுரித்த ஒரு கட்டுரையை எங்கோ இருக்கக்கூடிய ஒரு தமிழன் படிக்க முடியும் என்றால் அது இந்த மின்னிதழால் தான் முடிந்தது என்று நாங்கள் சொல்கிறோம். சேவகன் வரும்போது சொன்னாரு, காஞ்சனா தேவியை பத்தி 4 பக்கம் வர்ணிக்கிறாங்கன்னு. ஒண்ணு சொல்லிக்கிறேன், மின்னிதழ்ங்கிறது அச்சு தமிழா இருக்கும்போது 40 பக்கமும் மின்னிதழா இருக்கும்போது 4 பக்கமும் வருவதில்லை. மின்னிதழ்லையும் 40 பக்கம் இருக்கும், மின்னிதழ்லையும் காஞ்சனா தேவியை பத்தி 4 பக்கம் படிக்கணும்னா படிக்கலாம். ஆனா உங்களுடைய ரசனை என்பது எந்த இடத்தில் படித்தாலும் எந்த ஃபார்மேட்டில் படித்தாலும் அதில் இருக்கத்தான் செய்கிறது. பாரதி செய்த வேலையை இன்று மின்னிதழ்கள் செய்து கொண்டிருக்கின்றன என்பதில் தான் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதுதான் எங்கள் அணியின் வாதம். நீங்க இன்னொரு செய்தி, கடைசியா ஒரு செய்தியை சொல்லி நிறைவு பண்ணலாம்னு பாக்குறேன். உவேசாவை பத்தி நிறைய பேர் சொன்னாங்க. சார், எனக்கெல்லாம் என்ன தெரியுமா கவலை, உவேசா இருக்கும் பொழுது இந்த ஐபேடும் ஆண்ட்ராய்டும் இல்லாம போச்சேங்கிறதான் என் கவலையே. எவ்வளவோ இடத்துக்கு போய் அத்தனை ஓலைச்சுவடிகளும் எடுத்துட்டு வந்து அத்தனை இலக்கியங்களையும் நமக்கு கொடுத்தார். நான் சொல்றேன், அவர் காலத்துல இந்த ஐபேட் எல்லாம் இருந்திருந்தா நமக்கு தமிழில் இன்னும் பல இலக்கியங்கள் கிடைத்திருக்கும் என்பதுதான் உண்மை. இப்ப பிராக்டிக்கல் லிமிடேஷன் ஒண்ணு இருக்கு. அப்ப ஒரு இடத்துல சிலப்பதிகாரம் பேசணும், இல்ல ஐயா நிறைய மேடையில பேசிட்டு இருக்காரு, ஒவ்வொரு இடத்துக்கும் அவர் பொன்னியின் செல்வனோட 5 வால்யூமும் எல்லா பதிப்பகத்தோடைய அத்தனை புக்கும் எடுத்துட்டு போக முடியுமா? தன்னுடைய 6ஆம் விரல், இந்த ஒரு மொபைல் போன், இந்த ஒரு ஆண்ட்ராய்டு டிவைஸ், இது ஒன்று இருந்தால் எல்லா இடத்திற்கும் அதை கடத்துவதற்கு, தமிழை வளர்ப்பதற்கு, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம். இங்க இ லேர்னிங் இருக்கு, ஹோம் பேஸ்ட் லேர்னிங் இருக்கு, எல்லா வசதிகளும் இங்க இருப்பதற்கான காரணம் எப்படியாவது அவன் தமிழ் படித்து விட வேண்டும், எப்படியாவது இந்த சமூகம் தமிழில் இருக்கக்கூடிய இலக்கிய கருத்துக்களையும் அறநூல்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும், அவனிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த மின் இதழ்கள், மின் வசதிகள் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அக்கறை தான் நாங்கள் பேசுவதற்கான அடித்தளம் என்று சொல்லி, தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு மிகுந்த அக்கறை காட்டுவது, மிகுந்த பங்களிப்பது என்பது, பெரிதும் பங்களிப்பது என்பது மின்னிதழ்களே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.